ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? என்னடா தலையை விரித்து போட்டு இருக்காளே அப்படின்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக்கு தான் பார்க்க போகிறோம். அதோட ரிசல்ட்டு தாங்க இது. நீங்களும் இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். முடி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா புசு புசுன்னு இருக்கும். கொஞ்சமாக முடி இருந்தாலும் இந்த ஹேர் பேக் போட்டதுக்கப்புறம் நிறைய முடி இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நான் இது வந்துட்டு போன வாரமும் இந்த பேக் தான் யூஸ் பண்ணேன், இந்த வாரமும் அதே பேக் தான் யூஸ் பண்ணேன். அது கண்டிப்பாக அது ரிசல்ட்டு நல்லாவே இருந்துச்சு. உங்களுக்கும் அதை சொல்லலாம் தான் இன்றைக்கி இந்த வாரம் நான் ஹேர் பேக் போடும்போது வீடியோ எடுத்தேன். ஃபஸ்ட்டு ஒன்றும் இல்லைங்க, செம்பருத்தி எல்லார் வீட்லேயுமே இருக்கும் செம்பருத்தி. அந்த செம்பருத்தியை கொஞ்சம் ஒரு 10-15 இலை போட்டுக்கோங்க மிக்சி ஜாரில். மொதல் நாள் நைட்டே ஒரு 3-4 ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சு வச்சுருங்க. அதோட அந்த வெந்தயத்தை எடுத்து இதோட போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு முட்டை வந்து நல்லா முடிக்கு வந்து நல்லா ப்ரோட்டீன் கொடுக்கும், நல்லா சில்கியாக காட்டும் முடி. நீங்கள் என் முடியை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அநியாயத்துக்கு நான் எப்படி முட்டை சாப்பிட்றேனோ அது மாதிரி என் முடிக்கும் முட்டை நிறைய போடுவேன். அப்புறம் ஒரு வாழைப்பழம், உங்கள் வீட்டில் என்ன வாழைப்பழம் இருந்தாலும் சரி ஏதாச்சும் ஒரு வாழைப்பழம் போட்டுக்கோங்க அதோட. அப்புறம் கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா முட்டை போடும்போது கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும். அதோட எண்ணெய் கொஞ்சம் விளக்கெண்ணையோ தேங்காய் எண்ணெயோ ஏதாச்சும் ஒன்று, நம்ம எந்த பேக் நம்ம யூஸ் பண்ணாலும் அதோட அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இல்லை விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். முட்டை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் இல்லை விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்துட்டு நல்லா தலையில் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக முடிய நான் தலையில் தேய்க்கும் போது எடுக்கலை, தேய்ச்சி முடிச்சிட்டேன். நான் மாடிக்கு வந்துட்டு ஒரு வேலையாக போனேன், அப்படியே அங்கே வச்சு லைட்டாக முடியை மட்டும் காட்டினேன், அவ்வளோதாங்க. அது ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுருப்பேன் தலையில், ரொம்ப நேரம் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு சளி பிடிக்கிறவங்களா சளி அடிக்கடி பிடிக்கும் அப்படின்னா 20 நிமிஷம் போதும் உங்களுக்கு, ஓகேங்களா? அதுக்கு மேலே வச்சுக்காதீங்க. இந்த ஹேர் பேக் கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டியாச்சும் யூஸ் பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு மட்டும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் எல்லாருமே இந்த பேக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து பேருக்கும் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு தரும், நம்புங்க. ஏன்னா நான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய ஹேரை பாருங்கள். இன்னும் அடுத்த வாரம் நான் இன்னும் வேறு பேக் யூஸ் பண்ணுவேன், அப்போ போல் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.